விருந்து என்னவோ சிம்பிளாக தான் இருந்தது, ஆனால் ஹாப்பியாக இருந்தோம் அப்படின்னு சொல்லலாம். சிஸ்டர்லாவோட பொண்ணுக்கு மேரேஜ் முடிஞ்சு ஒரு த்ரீ மந்த்ஸ் பக்கம் ஆயிடுச்சு. கல்யாணம் முடிகிற வரைக்கும் எல்லாருமே அதே வேலையாக இருந்தோம். முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க அவங்களுக்கு கொஞ்சம் வேலை பிஸி ஆகிட்டதுனால அப்படியே கொஞ்சம் நாட்கள் ஓடி போயிடுச்சு. ஸோ விருந்து அப்படியே கொஞ்சம் ரொம்ப நாள் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து எல்லாருமே வந்து ஒர்க்குக்காக அவங்கவுங்க சென்னை அந்த மாதிரி எல்லோரும் கிளம்பியாச்சு. அதனால் டக்குன்னு எல்லோரும் ஒரு நாள் மீட் பண்ணுற மாதிரி இருந்தது. சரி இன்றைக்கே பண்ணிடலாம் அப்படின்னு திடீர்னு பிளான் பண்ணோம். அதனால் ரொம்ப டீப்பாக பிளான் பண்ண முடியல. ஏன்னா இது ஆடி மாதம். இந்த விருந்து பிளான் பண்ண இந்த டைம்லேயே குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது, வீட்டில் கூழ் படைக்கிறது, அப்புறம் விருந்து, இந்த மாதிரி எல்லா வேலையும் இருந்ததா. ஸோ கொஞ்சம் சிம்பிளாகவே தான் பிளான் பண்ணியிருந்தேன். இந்த பெரிய தலை வாழையில பொண்ணு மாப்பிள்ளை சாப்பிட்றதுக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தோட்டத்துலேருந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் பார்த்தா பொண்ணு மாப்பிள்ளை தங்கச்சி அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸு எல்லோரும் சேர்ந்து ஒன்றாவே ஒரே இலையில உட்காந்து சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ வந்து இலை போட்டு முட்டை வேக வச்சு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி, ஆனியன் ரைத்தா, கொழுக்கட்டை செஞ்சுருந்தேன். அப்புறம் கருவாட்டு குழம்பு, ஸ்வீட்டுக்கு வந்து மலாய் பிரெட் பண்ணியிருந்தேன், கஸ்டர்ட் மலாய் பிரெட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் மட்டன் குழம்பு, ரசம், முருங்கைக்கீரை வந்து துவட்டல் பண்ணியிருந்தேன், ஒயிட் ரைஸ், இதெல்லாம் வச்சு விருந்து முடிச்சாச்சு. அன்றைக்கி பிரியாணி ரொம்பவே நல்லா வந்திருந்தது. இந்த கஸ்டர்ட் பிரெட் மலாய் செய்கிறதுக்கு நான் வந்து பிரெட் வந்து ஒரு குக்கி கட்டர் வச்சுருந்தேன். அதில் வந்து பிரெட் வந்து கட் பண்ணிட்டேன் இந்த ஃப்ளாரல் ஷேப்பில். கட் பண்ண பிரெட் ஸ்லைசஸ்லாம் வந்து ஒரு பிளேட்டில் அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை லிட்டர் பால், அதில் வந்து கஸ்டர்ட் பவுடர், ஏலக்காய் பவுடர், சர்க்கரை, மில்க் மெய்டு இதெல்லாம் சேர்த்து இதை வந்து நல்லா சுண்டை காய்ச்சி வச்சுருந்தேன். ஸோ அதையும் மேலே போர் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டேன். மேலே வந்து கொஞ்சம் பாதாம் ஸ்லைசஸ்லாம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் முட்டை, சிக்கன் கிரேவி, பிரியாணி வந்து இன்றைக்கி ரொம்ப நல்லாவே வந்திருந்தது. ஒரு பாஸ்மதி ரைஸ் வந்து புதுசாக வந்திருந்தது அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இது வந்து ஸ்மெல்லுமே நல்லா இருந்தது, டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. நேயர் விருப்பமாட்டு பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து ப்ரௌனி கேட்டிருந்தாங்க. பொண்ணு மாப்பிள்ளை அதையும் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த தொன்னையில் ப்ரௌனி வச்சு ஐஸ்கிரீம் வரும்போதே அவங்க ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தாங்களா. ஸோ இதை வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக சர்வ் பண்ணி எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ இப்படி தான் இந்த விருந்து முடிஞ்சது. அதுக்கு அடுத்ததாக பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து விருந்து முடிச்சுட்டு ட்ரெஸ்ஸஸ்லாம் வச்சு கொடுக்கணும் இல்லைங்களா. ஸோ ஒரு டூ டேஸ் முன்னாடியே நான் இந்த அபிஷேகத்துக்கு பொருளெல்லாம் வாங்கி வச்சுட்டு அதோட அந்த டைம்லேயே போயிட்டு சாரீஸு அப்புறம் பேண்ட் ஷர்ட்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த சாரீ தான் எடுத்திருந்தேன். இது வந்து சாகரில் தான் எடுத்திருந்தேன். ஸோ இப்போது ஆடி மாதம்ன்றதுனால நிறைய கலெக்ஷன்ஸ் நிறைய ஆஃபர்லேயுமே போட்டிருந்தாங்க. இந்த